கேரள மாநிலம் பத்தனம்திட்டாவில் உள்ள ஒரு வீட்டில் நள்ளிரவில் முகமூடி அணிந்து கொள்ளையன் திருட முயற்சித்துள்ளான். ஆனால் திட்டமிட்டபடி கொள்ளையடிக்க முடியாமல் போனதால் சோர்வடைந்த கொள்ளையன் வீட்டு வாசலில் அயர்ந்து தூங்கியுள்ளான். சிசிடிவி கேமரா இருப்பது தெரியாமல் முகமூடியை கழற்றிவிட்டு அந்த கொள்ளையன் சாவகாசமாக பல் துலக்கி முகம் கழுவிய நிலையில் இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் சிரிப்பூட்டும் வகையில் உள்ளது. ராமர் பாலத்தில் ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று தரிசிக்கும் வகையில் தனியார் கப்பல் நிறுவனம் சார்பில் அசத்தலான ஆன்மீக மற்றும் கலாச்சார சுற்றுலா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாகையிலிருந்து காங்கேசன் துறைமுகத்துக்கு இயக்கப்பட்டு வரும் கப்பல் சேவையில் கோடை விடுமுறையை முன்னிட்டு பயண கட்டணம் குறைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இலங்கையில் இயற்கை அழகை ரசிக்கும் வகையில் சுற்றுலா பயணிகள் பதினைந்தாயிரம் ரூபாய் பேக்கேஜில் இருவழி பயண கட்டணம் உட்பட மூன்று இரவுகள் இலங்கையில் தங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதேபோல் இலங்கையில் ஐந்து இரவுகள் ஆறு பகல்கள் தங்க உணவு, தங்குமிடம் உட்பட ஒருவருக்கு தலா முப்பதாயிரம் ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.